ரிதம் தொலைக்காட்சியின் மக்கள் நல செய்திகள். செய்திகள் வாசிக்கும் நான் முஜீபுர் ரஹ்மான் அன்சார். செய்தி நெறியாள்கை AR Abdul Majeed. Kalmunai பிராந்திய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நேற்றைய தினம் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள நிர்வாக சீர்கேட்டிற்கு எதிராக 28/5/2025 புதன்கிழமை, அதாவது இன்று காலை 8 மணி முதல் 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. கடந்த வியாழக்கிழமையும் குறித்த விடயங்களுக்காக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு முன்னால் கல்முனை பிராந்திய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அங்கத்தினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் மேற்கொண்டனர். மேலும் நேற்று இவ்வாறான அடையாள வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. இதன்போது குறித்த செய்தி பற்றிய உண்மையான கள நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்காக எமது ரிதம் தொலைக்காட்சியின் மக்கள் நல செய்திக்குழாம் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு நேரில் சென்றபோது வழமையான முறையில் வைத்தியசாலையின் OPD பிரிவு, மருந்தகம், டென்டல் யூனிட், கிளினிக் என அனைத்து சேவைகளும் சுமூகமான முறையில் வழமை போன்றும் இடம்பெற்றது. மேலும் எமது செய்தி பிரிவிற்கு மக்கள் வழங்கிய தொகுப்புகள் சில.
பேரு சொலைமலோ சொலையாவுமா. அஞ்சாங்கட்டிலிருந்து வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட காட்டி துண்டெடுத்து மருந்து காட்டிக்கிட்டு, ஒழுங்கா மருந்து காட்டுறா, ஒரு பிரச்சனையும் இல்லை, மருந்தை காட்டிக்கிட்டு போகிறேன் நான்.
அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறேன். வழமையை போல வைத்திய நடவடிக்கைகளும் நடைபெற்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
கிளினிக் வந்தது. ஹாஸ்பிட்டலில் கிளினிக் வேலையெல்லாம் நல்லா முடிஞ்சு, டைமுக்கு எல்லாம் முடிஞ்சு. டாக்டர் பார்த்தேன்.
எல்லாம் வழமை போல நல்லா கவனிச்சாங்க. பிரச்சனை ஒன்றும் இல்லை.
பத்தலை வரைக்கும் 276 நம்பர் விடுபட்டு.
எங்களுக்கு நம்பர், இந்த 35 நம்பர் சீராக கொடுத்திருக்கோம். சேவை சீராக நடைபெறுகிறது.
எனவே அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் அனைத்து வைத்தியர்கள், வைத்தியசாலையின் ஊழியர்கள் என அனைவரும் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரோடு இணைந்து சுமூகமான முறையில் தங்கள் கடமைகளில் ஈடுபட்டு வருவதையும் இன்று காண கிடைத்தது.
Ritham TV, மக்கள் நலச் செய்திகள்.